சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் News. விவசாயிகள் வங்கி கணக்கில் முன்கூட்டியே வந்து விழப்போகுது பணம். தேதி குறித்த தமிழக அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வடகிழக்கு பருவமழையால் பாதிக்கப்பட்ட குறுவை நெற்பயிர்களுக்கு முன்கூட்டியே இழப்பீடு வழங்கவும் சம்பா பருவ நெற்பயிரை நவம்பர் பதினைந்துக்குள் காப்பீடு செய்யவும் விவசாயிகளுக்கு அரசு அறிவுறுத்தி உள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து பல்வேறு மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையினால் அறுவடை பருவத்தில் உள்ள குறுவை நெற்பயிர் பாதிப்படைந்துள்ளது. பாதிக்கப்பட்ட பயிர்களை கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் காப்பீடு செய்யப்பட்ட குறுவை நெற்பயிர்க்கான இழப்பீட்டு தொகையை முன்னதாக வழங்க காப்பீட்டு நிறுவனங்களை வலியுறுத்தியும் விவசாயிகள் இயற்கை பேரிடரினால் ஏற்படும் பொருளாதார இழப்பிலிருந்து பாதுகாக்கவும் நடப்பு சம்பா பருவ நெற்பயிரை விவசாயிகள் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் காப்பீடு செய்வது குறித்தும் தலைமைச் செயலகத்தில் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் குறுவை நெற்பயிரில் மகசூல் இழப்பு கணக்கிட பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபது பயிர் அறுவடை பரிசோதனைகள் திட்டமிடப்பட்டு இதுவரை பதிமூன்றாயிரத்தி நூற்றி நாற்பது பரிசோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன என்றும் மீதமுள்ள ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பது பரிசோதனைகளை விரைவில் முடிக்க வேண்டும் என்றும் பயிர் அறுவடை பரிசோதனைகள் முழுவதுமாக முடித்து அறிவிக்கை செய்யப்பட்ட தகுதி வாய்ந்த கிராமங்களுக்கு வழக்கமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முதல் விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் நேரடியாக வரவு வைக்க வேண்டும் என்றும் பயிர் காப்பீட்டு நிறுவனங்களை வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தினார். தற்போது அனைத்து மாவட்டங்களிலும் விவசாயிகள் சம்பா நெற்பயிரை முழு வீச்சில் சாகுபடி செய்து வருகின்றனர். இதுவரை பதினாறு புள்ளி பதினாறு லட்சம் ஏக்கர் பரப்பில் சம்பா நெற்பயிர் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுவரை குறைவான விவசாயிகளே பயிர் காப்பீடு செய்துள்ளதால் விரைவாக காப்பீடு செய்வதற்கு துரித நடவடிக்கை துறையால் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது நிலவி வரும் வானிலை மாற்றங்களினால் பூச்சி நோய் தாக்குதல், வெள்ளச் சேதம் போன்ற இடர்பாடுகளால் ஏற்படக்கூடிய வருவாய் இழப்பிலிருந்து பாதுகாத்து கொள்ள சம்பா நெற்பயிரை காப்பீடு செய்வதற்கான கடைசி தேதி வரை காத்திராமல் விவசாயிகள் உடனடியாக பயிர் காப்பீடு செய்ய வேண்டும். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், மதுரை, புதுக்கோட்டை, கரூர், சேலம், திருப்பூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தேனி, ராமநாதபுரம், திருச்சிராப்பள்ளி, அரியலூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தருமபுரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், சிவகங்கை, கடலூர், திருவள்ளூர் மற்றும் ஈரோடு ஆகிய இருபத்தி ஏழு மாவட்டங்களை சார்ந்த விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள்ளும் கன்னியாகுமரி, திண்டுக்கல், விருதுநகர், நாமக்கல், திருநெல்வேலி மற்றும் தென்காசி ஆகிய ஆறு மாவட்டங்களை சார்ந்த விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள்ளும் சம்பா நெற்பயிரை காப்பீடு செய்ய மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் கேட்டுக்கொண்டார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.